Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது ஜென்மம் தாண்டிய காதல் நீயடி. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போவோம். ஜென்மம் தாண்டிய காதல் நீயடி, அத்தியாயம் இரண்டு. ஸ்வேதாவை எழுப்பிவிட்டவள் காலேஜ் செல்வதற்காக தயாராகி கொண்டு இருந்தாள். ஸ்வேதா மெல்ல தன் கண்களை திறந்தாள். ஸ்வேதா, ஆம், இவள்தான் நம்ம கதையின் நாயகி. அதிகம் சிவப்பாக இல்லாத மாநிறமாய் இருந்தாலும் அழகில் இவளை அடிச்சுக்க ஆள் இல்லை. நேர்த்தியான முகம், பார்ப்பவரை நொடியில் வீழ்த்திவிடும் விழி அழகி. அர்ச்சனா ஸ்வேதாவின் தோழி. அர்ச்சனா நல்ல நிறம், நல்ல அழகு. இவர்கள் இருவரும் தொல்லியல் துறையில் முதலாம் ஆண்டு படித்துக் கொண்டு இருக்கின்றனர். மற்றபடி இவர்கள் பற்றி போக போக தெரிந்து கொள்ளலாம். இப்ப நாம கதைக்கு போவோம். ஸ்வேதா குளித்து விட்டு வந்து தயாராகி கொண்டிருந்தாள். தலைவாரி கொண்டிருந்த அர்ச்சனா ஸ்வேதாவை ஓர கண்ணால் பார்த்து கொண்டே, யார்டி அது விதுரன், எனக்கு தெரியாம யாரையாச்சும் லவ் பண்றியா என்ன என்று கேட்க, ஸ்வேதா அர்ச்சனாவை முறைக்க, அப்புறம் ஏண்டி என்னை ஏமாத்தனேன்னு புலம்பிக்கிட்டு இருந்த? அதுவா, அது பிரேக்கப் ஆகிடுச்சு. அதுக்குள்ள பிரேக்கப்பும் பண்ணிட்டியா? அடியே வாய் கொஞ்சம் மூடு, சும்மா பட்டாசு மாதிரி பொரியாத. நான் யாரையாச்சும் லவ் பண்ணா உனக்கு தெரியாமலையா இருக்கும்? இந்நேரம் ஸ்பை வச்சனால கண்டுபிடிச்சிருக்க மாட்டேன். இப்ப நீ தாண்டி சொன்ன லவ் பிரேக்கப் அப்படின்னு. ஆ அதுவா, அது லவ் எல்லாம் வெறும் கனவுல தாண்டி. என் கனவுல ஒரு இளவரசன் வந்தானா, திடீர்னு என்ன அவன் கலங்கின கண்ணோட பாக்குறான். நானும் வேற அவனை பார்த்து அழுகுறேன். உம் அப்புறம் இந்த கனவுல நிஜமா நாங்க ரெண்டு பேரும் காதலிச்ச மாதிரியே எனக்கு தோணுச்சு. அப்புறம் அங்க அவனுக்கு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணதா பேசிக்கிறாங்க. எனக்கு அது அப்படியே உண்மையா நடந்த மாதிரியே இருந்துச்சா. அதான் கனவை தாண்டியும் உளறிப்பேன் போல, வேற ஒன்னும் இல்ல. வெளியே சொல்லி என் மானத்தை வாங்கிடாத, ஓகேவா? உம் <laughs> நல்ல கனவு கண்டப்போ. இப்படி ஒரு கனவு இது நாள் வர வந்தது இல்லடி. இப்ப ஏன் இந்த கனவு வந்துச்சுன்னே தெரியல. அது ஏன் நீ எனக்கு தெரியுமே. எப்படி நீ உனக்கு தெரியும்? பின்ன பொழுதுனைக்கு இந்த ஹிஸ்டரி புக்கை படிக்காதன்னு சொன்னா கேக்குறியா? அப்படி என்னதான் அதுல இருக்கோ? எப்ப பார்த்தாலும் அதையே கட்டிக்கிட்டு அழிஞ்சா அது மண்டைக்குள்ள இறங்கி மசாலா அரைக்காம விடுமா? ஓவரா படிச்சேன்னா இப்படித்தான் ஆகும் லூசு. ஏண்டி ஆர்கியாலஜி ஸ்டூடெண்டா இருந்துகிட்டு இப்படி பேசுற? இங்க நம்மளோட ஹிஸ்டரிய படிச்சாதானே நம்ம எந்த இடத்துல ஆராய்ச்சி செஞ்சா நமக்கு தடயம் இருக்குன்னு கிடைக்கும்னு தெரியும். வெறும் ப்ரொஃபஸரை மட்டும் நம்பிக்கிட்டு இருந்தா பத்தாது. அதனாலதான் நானா ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, அப்படி இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஏன்டி இந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ண? நானா வாடி செலக்ட் பண்ணேன். எனக்கு அப்பான்னு ஒருத்தர் வாச்சிருக்காரு பாரு, அவர் தான் அதுக்கு காரணம். என்ன? உம் அவர் ஒரு தமிழ் டீச்சர்டி. தொல்லியல் துறையில இன்ட்ரெஸ்ட் ஆகி என்னை கொண்டாந்து இங்க கோத்து விட்டுட்டு போயிட்டாரு. எனக்கு என்ன ஆசையா இந்த ஹிஸ்டரியை கட்டிட்டு அழணும்னு? நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவ? எல்லாரும் மேல பாருங்க, கவுண்டமணி சார் ஸ்டைல்ல ஐடி ஸ்டூடெண்ட் லைஃப இமேஜின் பண்ணிக்கிறா நம்ம அச்சு பாப்பா.
கனவு கண்டது போதும், அதான் உன் தலைவிதி இங்க வந்துருச்சுல்ல, இதுலயாவது ஒழுங்கா படிச்சு பாஸ் பண்ணு. உங்க அப்பா தமிழ் வாத்தியாரா இருந்தாலும் அசல்ல ஐயனார் மாதிரி அருவாள் எடுத்து வீசிட போறாரு. ஏன் ஏன் இப்படி? நான் சந்தோஷமா இருக்கிறதே என் கற்பனையில தான். வர வர அதுக்கும் ஆபத்து வந்துரும் போலவே. முகத்தை பாவமாக வைத்துக் கொண்டு நான் நிச்சயமா பாஸ் ஆகிடுவேண்டி, ஐயோ நம்ம மைண்ட் வேற அங்கேயே போகுதே என தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டாள். அர்ச்சனாவின் முன்னே வாசலுக்கு சென்றவள், அடியே அச்சோ, இன்னும் உனக்கு அங்கேயே நிக்கிற, டைம் ஆகலையா? தோ பாருடா, நான் சொன்னதை எனக்கே திருப்பி சொல்றியா? இதோ வர இரு என ஓட்டமும் நடையுமாக வந்தவள் வேகத்தை குறைத்து கொண்டு ஸ்வேதாவிற்கு இணையாக நடந்தாள். ஸ்வேதாவின் முகத்தை ஆராயும் பார்வை பார்த்தவள், ஸ்வேதா நான் உன்னை கேட்பேன், தப்பா எடுத்துக்க மாட்டியே? ம் சொல்லுடி அச்சு. நீ கனவுல பார்த்த இளவரசன் அழகா இருந்தானா என்ன? ஏண்டி? இல்ல உனக்கு பிடிக்கலன்னா அவனை என்னோட கனவுக்கு வர சொல்லாம்னு தாண்டி. எனக்கு இந்த புக்ஸோட பெருந்தொல்லையா இருக்கு, கண்ணை மூடி படுத்தாலே இந்த புக்ஸ் தான் தெரியுது. ஹிஹிஹி. பொடி லூசு, எனக்கே அவன் எப்படி இருந்தான்னு சடனா ஞாபகம் வர மாட்டேங்குதே. ஆனா நிச்சயமா அவன் ரொம்ப அழகா இருந்த மாதிரி தான் தோணுது. ஸ்வேதா விழிவிரிய தனது இளவரசனை விவரிக்க அவளின் முகத்தில் வீசிய பிரகாசத்தை கண்டவள், சரி சரி ரொம்ப ஃபீல் பண்ணாத, இன்னைக்கு திரும்பவும் உன் கனவுல வர வச்சு பாத்துக்கலாம், முடிஞ்சா ஒரு போட்டோ எடுத்துரு, நானும் பாப்பல்ல என்று குறும்பாக கூறினாள் அர்ச்சனா. அது ஸ்வேதாவை சிரிக்க வைக்கவில்லை, மாறாக வேறு ஏதோ சிந்தனையில் இருந்தாள். ஓய் மேடம், என்னாச்சு, என்ன முழிச்சுக்கிட்டே கனவா? இல்லடி, அத வெறும் கனவா மட்டும் என்னால ஏத்துக்க முடியலடி. அவனோட கண்ணுல அப்படி ஒரு வலி தெரிஞ்சிச்சு. எனக்கும் ஏதோ பாரமா இருக்கு. என்னால இந்த கனவோட தாக்கத்துல இருந்து வெளியவே வர முடியலடி. என் மனசே சரியில்லை. இப்ப போகும்போது பக்கத்துல ஒரு காட்டு கோவில் இருக்காமே, அங்க போயிட்டு சாமி கும்பிட்டு போவோமா என்றாள் ஸ்வேதா. ஏய் என்ன விளையாடுறியா? இப்பவே லேட் ஆயிட்டு, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பீரியடே அந்த வழக்கு பாறையோடது. லேட்டா போனோம் அவ்வளவுதான், ஒரு மணி நேரம் வெளியவே நிக்க வச்சிருவான் என்றாள் சீரியஸாக. எத்தனை தடவை சொல்லிருக்கேன் பெரியவங்களை இப்படியெல்லாம் பேசாதன்னு என்று சற்று கோபத்தோடு சொன்னாள் ஸ்வேதா. நான் இப்படி தாண்டி சின்ன வயசுல இருந்து இப்படி பேசியே பழகிட்டேன், பெருசா கண்டுக்காத விடு, ஏன்னா இது வாலிப வயசு. தூ, சரி சரி காரி துப்பாத, வா கிளாஸுக்கு போலாம், ஈவினிங் அந்த கோவிலுக்கு போயிடலாம், ஓகேவா? ஸ்வேதா தனது கையை உயர்த்தியபடி ஓகே டீல் என தன் முகத்தில் மகிழ்ச்சியை காட்டினாள். ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டே இருந்தாள். அர்ச்சனாவிற்கோ தலையை சுற்றி வெறும் புத்தகங்களாக பறந்தது. லேசாக திரும்பி ஸ்வேதாவை பார்த்தாள். அடிப்பாவி, அவன் பாடம் நடத்தி முடிச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, இன்னும் போர்டியா பாக்குறா பாரு.
இப்ப வாச்சி என் பக்கம் திரும்பலாரா பாரு. அடியே ஸ்வேதா, உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடி. போதுமுடி, என்னால முடியல, தூக்கம் தூக்கமா வருதுடி. ஏன்டி இப்படி படுத்துற? இது எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட், எதையுமே ரசிச்சு படிடி, அப்பதான் அது பிடிக்கும். சத்தியமா நீ எல்லாம் என்ன ரகம்னு எனக்கு தெரியல தெரியுமா? ஸ்வேதா நக்கலான ஒரு பார்வை பார்த்தபடி தனது மேசையில் இருந்த புத்தகத்தின் அடுத்த பக்க பக்கத்தை திருப்பி குறிப்பு எடுத்துக்கொண்டு இருந்தாள். நீ எல்லாம் திருந்தவே மாட்ட. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்டி, நீ எதனால அந்த டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்த? அதுவா, எனக்கு சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஆர்கியாலஜி பிடிக்கும். ஆனா இந்த காலேஜை நான் செலக்ட் பண்ண என்ன காரணம்னு எனக்கே இன்னும் தெரியல. இந்த ஊரையும் நம்ம காலேஜ் பத்தியும் நான் ஒரு நியூஸ் ஆர்டிக்கல்ல தான் படிச்சேன். அப்போதுல இருந்து எனக்கு நான் இழந்த இல்லைன்னா எனக்கு சொந்தமான ஏதோ ஒண்ணு இங்கதான் கிடைக்கும்னு என் உள்ளுணர்வுக்கு தோணிட்டே இருந்துச்சு. நான் இழந்தது என்னன்னு தேடி கண்டுபிடிச்சு அதை அடையிற வரைக்கும் என் தேடல் தொடரும் தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.